ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பணவரவை அதிகரிக்கும் வெற்றிலை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பல விதமான நன்மைகளுக்கு தெய்வங்களின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும் இல்லையா? என்னதான் நவக்கிரகங்களின் ஆதிக்கத்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நிகழ்வுகளும் நடைபெறுகிறதா என்றாலும் வந்து தெய்வத்தின் அருள் இருந்தால் மோசமான கிரகங்கள் கூட நல்ல நிலைக்கு மாறி நமக்கு நன்மைகள் தந்து விடுவார்கள். அந்த வகையில் தான் மக்களை பெரிதும் வாட்டி வதைக்கக்கூடிய பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு தெய்வத்தின் அருளால் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில பணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. பணம் இல்லாமல் நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையை வாழவே முடியாது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட பணத்தை சம்பாதிப்பதற்குரிய போதுமான வாய்ப்பையும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதிக அளவில் வந்து பணத்தை வந்து சம்பாதிப்பதற்குரிய அதாவது யோகத்தை வந்து அருளக்கூடிய ஒரு தெய்வமாக தான் மகாலட்சுமி இருக்கிறார். அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று தான் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு ஒரே ஒரு வெற்றிலை மற்றும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இருந்தால் போதும். பச்சை கைப்புறம் இருந்தாலும் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவோம். காலையிலேயோ மாலையிலேயோ அல்லது இரண்டு நேரங்களையும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருப்போம். அப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு வெற்றிலையை வச்சு அதற்கு மேலே வந்து ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றை வைக்கணும். அதற்கு மேலே வந்து ஒரு துண்டு பச்சை கைப்புறத்தை வைக்கணும். பிறகு மகாலட்சுமியின் அஷ்டகம், அஷ்டதோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் போன்ற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச அதை வந்து நீங்கள் படிக்கலாம் அல்லது வந்து ஒலிக்க செய்யலாம். இவ்வாறு செய்து முடிச்சதுக்கு பிறகு ஒரு மணி நேரம், அதாவது தீபம் எரியும் நேரம் வரை அது அப்படியே மகாலட்சுமியின் பாதத்தில் இருக்கட்டும். தீபத்தை குளிர வச்சதுக்கு பிறகு இந்த வெற்றிலையை வைத்து ஐந்து ரூபாய் நாணயம் மற்றது பச்சை கைப்புறத்தை வச்சு மடித்து நீங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சு விடணும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இதை எடுத்து புதிதாக ஒரு வெற்றிலையை மகாலட்சுமிக்கு முன்பாக வச்சுட்டு பழைய அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அதற்கு மேலே வச்சுட்டு இதே போல் வழிபாட்டு செய்து வழிபாட்டு செய்துட்டு பணம் வைக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து வைக்கணும். பழைய வெற்றிலையை வந்து கால்படாத இடத்துல போட்டு விடலாம். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாரை நினைச்சு கொண்டு வெள்ளிக்கிழமையில செய்தீங்கன்னு சொன்னால் பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.